வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரூபாய் 6750க்கு 219 நாட்களுக்கு 10% வட்டி வீதம் தனி வட்டியை காண்க. 2023 TNPSC exam, 2014 Group 4 exam, 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது முதல்ல எவ்வளவு கொடுத்துருக்கான்? 6750 ரூபாய் கொடுத்துருக்கான். இது அசலு. இதா கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், பர்சன்டேஜ் 10ன்னு கொடுத்துருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது ஆண்டை பெருக்கணும். பட் 219 நாளுன்னு கொடுத்துருக்கான். இந்த 219 நாளை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டா கன்வெர்ட் பண்ணோம்னா ரொம்ப ஈஸிங்க. 3/5ன்னு போடலாம். எப்படி சார் அப்படின்றத இந்த வீடியோல சொல்றேன். இப்ப சுருக்குங்க ஆன்சர். ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு, மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 17 இருக்கும். மூவஞ்சு பாஞ்சு, 17ல வந்து பார்த்தீங்கன்னா 15 போயிடுச்சு, மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஐயஞ்சு 25, 135 கூட 3 பேருக்குன்னா ஆன்சருங்க. அவ்வளோதான். 135 135 270, 270 கூட ஒரு 135 கூட்டினா 405. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தல, மனசுலயே சிம்பிளான ஸ்டெப்ல போடுற மாதிரி தான், குழந்தைங்க கூட போடுற மாதிரி சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. தனி வட்டியில நாட்கள் பேஸ் பண்ணி 8 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 8 கணக்குகளை ஆன்லைன் டெஸ்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல ஒரு கொஷின் படிச்சு டீட்டெயில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி 65வது கேள்வி. ஒரு சாதாரண ஆண்டுக்கு 8% வட்டி விகிதத்தில் ரூபாய் 900க்கு 73 நாட்களுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க. 21/12/2022 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு 900 ரூபாய் இருக்குது, அதை ஒரு பேங்க்ல எடுத்துட்டு போய் போடுறீங்க. அவங்க வருஷத்துக்கு 8% போடுறாங்க. போட்டு ஒரு 73 நாளைக்கு அப்புறமே அவசரம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வட்டி மட்டும் கொடுத்துருங்களேன் அப்படின்னு போய் கேட்குறீங்க. உடனே 73 நாளைக்கு அவர் கணக்கு போட்டு எவ்வளோ கொடுப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. எப்பவுமே நமக்கு தெரியும், நான் பாருங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். எப்பவுமே நமக்கு தெரியும், அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். அசல் 900 கொடுத்துருக்கான், இதா கூட பர்சன்டேஜ் 8ன்னு கொடுத்துருக்காங்க, அதை பெருக்கிங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும் என்ன பண்ணோம்? 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா ஆண்டு கொடுத்துருப்பான், அதை பெருக்கி கிடைக்கக்கூடிய விடை தான் வட்டி. இதான் பேசிக் தியரி. கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. இப்போ ஆண்டு தான் இங்கே போடணும். இதான் நம்ம ஷார்ட்கட்டில் இது வரைக்குமே பார்த்துருக்கோம். ஆனால் கொஷின்ல 73 நாளுன்னு கொடுத்துட்டான், நாளில் கொடுத்துருக்கான். அப்போ இந்த 73 நாளை நான் வருஷமா மாற்றணுங்க. அது ரொம்ப ஈஸிங்க. அதாவது பயப்படலாம் வேணாம், ரொம்ப ஈஸி. அதாவது இந்த 365 நான் 5ஆல வகுக்கிறேன். ஏன் அதெல்லாம் கேட்காதீங்க, ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க சாமி. ஓகே, 5ஆல வகுத்தா 73 அப்படின்னு வருங்க. ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, 73ன்றது வந்துருது. சரிங்களா? அடிச்சு பார்த்துங்க. அப்ப 73ன்றத இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டேபிள கடைசியா எடுத்து வந்திருக்கேன். இந்த 73 நாலுன்னு வந்தா 1/5ன்னு போடுங்க, அவ்வளவுதாங்க. ஓகேவா? இப்ப 73 73 கூட்டினா 146ன்னு வரும். நல்லா பாருங்க, 73 நாலுன்னா 1/5 ஆண்டு. இது கன்வெர்ட் பண்ணிருக்கேன். சரிங்களா? இந்த கால்குலேஷன்லாம் வேணாம், ஜஸ்ட் மைண்ட்ல வச்சுங்க. 365 நான் 5ஆல வகுக்கிறேன். அப்படி வகுத்தா 73 வரும். அப்ப 73 நாள் அப்படின்னு வந்துட்டாவே 1/5 ஆண்டு, அவ்வளவுதான். இப்போ 73ஓட 73 கூட்டினா 146ன்னு வரும். அப்ப நான் 2 முறை கூட்டிட்டேன் இல்லையா? அப்ப 2/5. சூப்பர்பா. அப்ப 146 கூட மறுபடியும் 73 கூட்டினா 219ன்னு வரும். அப்போ 3 முறை 73 கூட்டியிருக்கேன் இல்லையா? அப்ப 3/5. அடடே. அதுக்கு அடுத்தது இது 219 கூட 73 கூட்டினா 292ன்னு வரும். அப்ப 73 3 முறை 4 முறை கூட்டியிருக்கேன். கரெக்டா? 73 73 73 புரியுதுங்களா? அப்ப 4/5, அவ்வளவுதாங்க. அப்போ இந்த 292 கூட 73 கூட்டினா 365ன்னு வரும். ஒரு வருஷமா மாறிடும். அப்ப அது ஒரு வருஷம் வந்துருச்சு, அது கணக்கே தேவையில்லை. அப்ப 4 வேல்யூ மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், இந்த கணக்கு அடுத்த செகண்ட் போட்டுடலாம். புரியுதுங்களா? 73 வந்தா இது இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க, குழப்பிக்கவே வேண்டாம். தெளிவா நான் சொல்லிட்டேன், பட் இன்னும் ஞாபகம் வச்சுங்க. 100க்கு கீழே வந்துட்டாவே 4, 100 கீழே வந்தா 1/5 ஆண்டு, அவ்வளவுதான். சரிங்களா? குழப்பமே இல்லை. அப்போ 150க்குள்ள வந்துச்சுன்னா 2/5, 100க்குள்ள வந்தா 1/5, 150க்குள்ள வந்தா 2/5, 200க்கு நியரஸ்டா, அதாவது 219 சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? 200க்கு நியரஸ்டா வந்துச்சுன்னா 3/5. சரிங்களா?
300க்கு நியரஸ்டா வந்துச்சுன்னா 4/5. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா போச்சு, ஈஸி. தெளிவாகுதா? புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ பாருங்க, அப்படியே கணக்கு போடலாமா? போட்டுடுவோம். பாருங்க, சிம்பிள் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். சரிங்களா? இப்போ வாங்க, இப்போ இந்த கணக்கு வாங்க. தெளிவாக புரிஞ்சுச்சா? ஏதாவது அக்யூரேட்டாக ஒரு அந்த 73லாம் நீங்கள் அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. எப்படி சார் அப்படிலாம் பயப்படவே தேவையில்லை. இங்கே பாருங்க, இவனே 73 நாள் கொடுத்துட்டான். 73னா என்ன சொன்னேன்? 1/5. அதாவது 100க்குள்ளே வந்தாவே 1/5, அவ்வளோதாங்க. 1/5ன்றது ஆண்டு, அவ்வளோதான். சரியா? சரிப்பா. இப்போ அப்படி அடிச்ச ஆன்சர். அடடா, அடிக்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல 9ஐயும் 8ஐயும் பெருக்கிங்க. 9ஆ கூட எந்த எண்ணை பெருகினாலும் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். நீங்கள் 9ஆ கூட எந்த எண்ணை நீங்கள் பெருகணும்னு ஆசைப்பட்டாலும் அதை 0, அதாவது 9ஆ கூட எந்த எண்ணை பெருகணும்? 8. அந்த 8ஆ கூட ஒரு 0 போட்டுருங்க, 80ன்னு வரும். அதில் அந்த 8ஐ கழிச்சிருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகேங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். சரியா? அப்போ 72 அப்படின்னு வரும். அப்படியே இருங்க. ஸோ அப்போ நான் பெருக்கிட்டேன் 72. புரியுதா? புரியுது. இப்போ இதை 5ஆல் வகுக்கணும். கரெக்டா? கரெக்டு. சார் எனக்கு 5ஆல் வகுக்க தெரியாது சார். அதுவும் முழுசா 0வோ 5 லாஸ்ட் டிஜிட் வந்தால் ஈஸியாக அடிச்சிடலாம். பட் இந்த 72 நான் 5ஆல் அடிக்கணும், புள்ளி வச்சுலாம் வருமே, எப்படி சார், குழப்பமா இருக்குது சார், அடிக்க தெரியாது சார், வகுக்க தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 5ஆல் எந்த எண்ணெய் நீங்கள் வகுக்க போகிறீங்களோ அந்த எண்ணெய், புரியுதா பாருங்க, 5ஆல் எந்த எண்ணெய் நீங்கள் வகுக்க போகிறீங்களோ அந்த எண்ணெய் 2 முறை கூட்டிங்க. That mean இப்போ 72 வகுக்க போகிறோம் இல்லையா, 72ஐயும் 72ஐயும் கூட்டிங்க. ஓகேவா? 2 2 4, சரி, 7 7 14, 144ன்னு வரும். ஒரு 0 கேன்சல் பண்ணுங்க, ஜீரோவே இல்லையே, அப்போ ஒரு ஸ்தானம் புள்ளி வச்சுங்க, அவ்வளோதான். அதாவது 5ஆல எந்த எண்ணை நீங்க வகுத்தாலும் அந்த எண்ணை 2 டைம்ஸ் போட்டு கூட்டி ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. 0 வரலன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ 14.4 எங்கிட்ட இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பாருங்க, மொதல் கொஸ்டின் இவ்வளோ நேரம் சொல்றேன்னு பார்க்காதீங்க, தெளிவா சிம்பிளா சொல்லியிருக்கேன். கான்செப்ட் புரிஞ்சிடுச்சா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு போலாம். அடுத்தது பாருங்க, இன்னும் ஈஸியா இருக்கும். ராகுல், ஒரு ராகுல் தான், 2 வாட்டி இருக்குது. ஓகே, ராகுல் 7/6/2020 அன்று ரூபாய் 4000 கடனாக பெற்று அதை 19/8/2020 அன்று திரும்ப செலுத்தினார். 5% வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் செலுத்திய தொகை எவ்வளவு? அதாவது ராகுல் பையன் வந்து 7/6/2020 அன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டமாச்சான், ஒரு 4000 ரூபாய் கடனா கூட அப்படின்னு கேட்குறாரு. அவரும் ஃப்ரெண்டு கேட்குறாப்லையே அப்படின்னு கொடுத்துட்றாரு. இவர் என்ன பண்றாரு, 19/8/2020 அன்னைக்கு வட்டியும் முதலுமா, அதாவது வட்டி வந்து 5% போடுறாங்க, வட்டியும் முதலுமா சேர்த்து மொத்தமா எவ்வளோ ரூபாய் கொடுப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா கொஸ்டினு? அப்ப இந்த கேள்வி என்ன கேட்டிருக்கான்? அந்த 4000 அசலு அதான் கூட வட்டியை கண்டுபிடிச்சி கூட்டி சொல்ல சொல்றான். ஓகே, தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பர். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும். அசல் 4000 தெளிவா சொல்லியிருக்கான், இதா கூட பர்சன்டேஜ் 5ன்னு கொடுத்துருக்காங்க, அதை பெருக்கிட்டேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். சரிங்களா? இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஆண்டை பெருக்கணும். ஆண்டு பார்த்தீங்கன்னா இதுல என்ன பாருங்களேன், அதாவது வருஷம் சேமா 2020 இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரே வருஷத்துல 6ஆம் மாசம் வாங்கி, டேட் வேண்டாம், 7 7 6ன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ நம்ம மாசம் மட்டும் வச்சுக்கலாம், டேட் அவ்வளோ தேவையில்லை. பாருங்க, 6ஆம் மாசம் வாங்கி 8ஆம் மாசம் திருப்பி கொடுத்துட்டான். அப்ப 6ஆம் மாசம் வாங்குறான், 6ஆம் மாசம் ஸ்டார்டிங்லேயே 7ஆம் தேதி வாங்கிட்டான். சரிங்களா? நான் அப்படியே வச்சுங்க. அப்போ 6ஆம் மாசம் ஒரு 30 நாள் அப்படியே வச்சுப்போம். சரிங்களா? அடுத்தது 7ஆம் மாசம் ஒரு 30 நாள், 60 நாள் ஆச்சா? அதுக்கப்புறம் 8ஆம் மாசம் வந்து 19ஆம் நாளே கொடுத்துட்டான். அப்போ 60 கூட ஒரு 19 கூட்டினா 70, அதாவது 50, எப்படி சொல்றது, 100க்குள்ள வந்துருச்சு. அவ்வளோதான். அக்யூரேட்டா பார்த்தா 73 நாள் தாங்க வரும். பட் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டே சொல்லிட்டேன். 100க்கு கீழே வந்துட்டாவே 1/5. ஓகேவா? அப்போ 1/5. புரியுதா? ஜஸ்ட் மாசத்தை பாருங்க, அப்ராக்சிமேட்லி பாருங்க. 1 73 வந்தா 1/5. அதுக்கப்புறம் 140 46 7 ஏதோ சொன்னமே பாருங்க, அது கூட வந்துடுறேன். மறுபடியும் குழப்பம் ஏறக்கூடாது இல்லையா? லாஸ்ட் பேஜ்ல போட்டிருக்கேன் நம்பர் ஞாபகம் இல்லை. 146ன்னு வந்தால் தான் 2/5. அப்போ 150க்கு நியரஸ்டாக வரும்போது தான் நீங்கள் 2/5 பயன்படுத்தணும். அப்போ 100க்குள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் 1/5 தான் பயன்படுத்தணும். புரியுதுங்களா? தெளிவாகுதா? ரைட், வாங்க. ஸோ அப்போது 1/5 பயன்படுத்திக்கிட்டேன். சரியா? ரைட். இப்போ இந்த 5க்கு இந்த 5க்கு கேன்சல். கொஷின் ஈஸி, 40 ரூபாய். அப்போ வட்டி கண்டுபிடிச்சிட்டா 40 ரூபாய். கொஷினில் வட்டி மட்டும் கேட்டால் 40ன்னு டிக் பண்ணுறீங்க. ஆனால் அசலாக கூட பர்சன்டேஜ் கூட்டி கேட்குறான். 4000 கூட ஒரு 40 கூட்டினா 4040. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி இங்க பாருங்க. ரூபாய் 12,000த்திற்கு 9% ஆண்டு வட்டியில் 21 மே 1999 இருந்து 2 ஆகஸ்ட் 1999 வரை கிடைக்கும் தனி வட்டி அப்படின்னு கேட்டிருக்கான். வட்டி தான் கேட்டிருக்கான். சரிங்களா? இப்போ 12,000 உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு 9% 21 மே மாதம் 1999 அன்னைக்கு கொடுக்குறீங்க. சரி, அவன் என்ன பண்ணுறான், 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1999 அன்னைக்கு ரிட்டர்ன் வட்டியை கொடுக்குறான். அன்னைக்கு எடுத்துன்னு வந்து அவன் எவ்வளோ கொடுப்பான்? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுது. ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, நம்ம கொஷினுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் மட்டும் கவுண்ட் பண்ணிக்கலாம். இங்கே மே மாதம் அதுவும் 21ஆம் தேதி, மேக்கு அப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். ஆகஸ்ட் முதல்ல கொடுத்துட்றான். அதாவது மே எண்டு, ஆகஸ்ட் முதல்ல. அப்போ இந்த 2 மாதம் எடுத்துக்கவே வேணாம். கரெக்டா புரியுதா பாருங்க, நல்லா புரியுதா பாருங்க. மே மாதம் எண்டு கொடுக்குறான், சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் முதல்ல கொடுக்குறான், கரெக்டா? அப்போ நடுவில் 2 மாதம் தான் இருக்குது. அப்போ டேட்டு 30 30ன்னு போட்டால் கூட 60 நாள். இதெல்லாம் அப்படியே அப்ராக்சிமேட்லி போட்டால் கண்டிப்பாக 150க்கு வராது. கரெக்டா? 100க்குள்ளே தான் வரும். ஆமாம் தானே? 100க்குள்ளே வந்துட்டாவே 1/5, அவ்வளோதாங்க. தெளிவாயிடுச்சா? இப்படி தான் போடணும், சரிங்களா? சரி, அப்போது 12,000 எடுத்துக்கோங்க. அதாக கூட பர்சன்டேஜ் 9 பெருக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ஆண்டு பெருக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் 73 நாள், அதாவது அப்ராக்சிமேட்லி 100க்குள்ளே தான் வருது. அப்போ 1/5, அவ்வளோதாங்க. சுருக்குனா வட்டிப்பா. புரியுதா? புரியுது. இப்போ அடிக்க முடியுமான்னு பார்த்தா அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 120 120 அடிச்சிடலாமே, அடிச்சிடலாம். இந்த பாருங்க, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, கரெக்டா? மீதி எவ்வளோ இருக்குது? 12ல் 10 போயிடுச்சு, மீதி 2 இருக்கும். 4 5 20, 24ங்க, அவ்வளோதான். இப்போ 24 கூட 9 பெருக்கணும். நான் இப்போ தான் சொன்னேன், 9 கூட நீங்கள் எந்த நம்பரை பெருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த எண்ணுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. 240. நான் 24 9ஆல் பெருக்கணும். அப்போ அந்த எண்ணுக்கு 0 போட்டால் 240. இதில் 24 கழிச்சிருங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அப்போ 10ல் 6 போச்சு, 10ல் 4 போச்சுன்னா 600. இங்கே 4ல் 1 கடன் கொடுத்துட்டேன், மீதி வந்து 3 இருக்குது. 3ல் 1 போச்சு, 3ல் 2 போச்சுன்னா 1ன்னு வரும். கரெக்டா? இந்த 2 அப்படியே வரும். 216. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்டுங்க, எதுவுமே ஃபார்முலா பயன்படுத்தலை. சூப்பருங்க. இப்போ நம்ம தனி வட்டியில் இத்தனை கிளாஸ் வந்துட்டோம். ஸோ எதுவுமே நம்ம ஃபார்முலா பயன்படுத்தத்தே இல்லை, கரெக்டு தானே? ஸோ அவன் எப்படி கேட்டாலும், மாசத்துல கேட்டாலும் சரி, நாட்களில் கேட்டாலும் சரி, வருஷத்துல கேட்டாலும் சரி, மடங்குல கேட்டாலும் சரி, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்டாலும் சரி, ஒரே செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். இது எல்லாமே பிளேலிஸ்ட்ல தனி வட்டி குரூப் 4 அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. ரைட்டா? அடுத்ததுங்க, அடுத்தது உங்களுக்கு ஹோம் ஒர்க் கொடுக்கட்டுமா? 2014 குரூப் 1 DEO எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நீங்களே கண்டுபிடிங்க.
14% தனி வட்டி விகிதத்தில் ரூபாய் 1400 ஆனது 5/2/1994 முதல் 19/4/1994 வரை முதலீடு செய்யப்பட்டால் கிடைக்கும் மொத்த தொகை அப்படின்னு கேட்டான். சம்டைம் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இப்போ இது ஒரே வருஷம். சில நேரத்தில் என்ன பண்ணுவான், ஒரு வருஷத்தைய இதே சேம் டேட்ல வருஷத்தை மட்டும் மாத்திருப்பான். ஒரு 365 நாள் வர மாதிரி. அப்படி வந்தால் நீங்கள் அதை ஒரு வருஷம்னு எடுத்துக்கணும், சரியா? ஸோ ஆனால் இதில் பாருங்க, ஒரே வருஷம்தான், ரெண்டாம் மாதம் கொடுத்து நாலாம் மாதம் வாங்கிட்டான் அப்படி வச்சுங்க. அப்போது உங்களுக்கு நான் இதை சொல்லும் போதே இன்ட்டு புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆன்சர் போட்டுருங்க. Option A 1539, B 1437, C 1439 ரூபா 20 பைசா, அதுக்கப்புறம் டி 1469 ரூபா 20 பைசா அப்படின்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த கேள்விங்க. அடுத்தது 69வது கேள்வி. ரூபாய் 2500க்கு 13% ஆண்டு வட்டி வீதத்தில் வைப்பு நிதியாக செலுத்தினால் 146 நாட்களில் பெறப்படும் தொகையை காண்க அப்படின்ட்டான். ஸோ இப்போ 146 மனசுல அப்படியே ஓட்டுங்க. 73 73 கூட்டினா 146, 2 டைம்ஸ் 73 கூட்டியிருக்காங்க. அப்போ 2/5 ஆண்டு, அவ்வளோதான். 4 வருஷமா மாத்திட்டேன். சரியா? புரியுதுங்களா? புரியுது. அப்பங்க பாருங்க, 2500 ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிற அசல். இதா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், 13ன்னு கொடுத்துருக்கான், ரைட். இதா கூட ஆண்டு, இதுக்கு முன்னாடி அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போ ஆண்டு பெருக்கணும், ஆண்டு 146ன்னு கொடுத்துருக்கான். அப்போ 2/5 அம்புடுதான். இப்போ பாருங்க, அடிச்சு கொடுங்க, அடிச்சிடலாமா? ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு 25, ஓ ஈரஞ்சு 10, பத்தா கூட இந்த 13 பெருக்குனா 130ங்க. அப்போ 130 ரூபாய் வட்டி, சரிங்களா? ரைட். ஆனால் கொஷின் என்ன கேட்டிருக்கான், பெறப்படும் தொகையை காண்க, மொத்த தொகை. அதாவது 2500 கூட 146 நாட்களுக்கு அப்புறம் வட்டி கிடைக்குது, அதை சேர்த்து மொத்தம் எவ்வளோன்னு கேட்குறான். அப்போ 2500 கூட 130 கூட்டினா 2630. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவன் என்ன சொல்ல வரான்னு பார்த்து கணக்கு போடுங்க, சரியா? சரி, அதாவது இவன் பாருங்க தொகைன்னு சொல்லிட்டான், வட்டின்னு சொன்னானா ஆப்ஷன் டி 130 தான் கரெக்டு, சரிங்களா? ஆனால் அவன் வட்டி கொடுக்கல, தொகையை தான் கேட்டிருக்கான். தொகைனாவே ஞாபகம் வச்சுங்க, அசலும் வட்டியும் சேர்ந்தது, சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது, ப்ளஸ் நியூ புக்கில், சரிங்களா? 13/2/2023 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். 219 நாட்கள் ஈக்குவல் டு டேஷ் ஆண்டு.
பார்த்தீங்களா? இப்போ 219ன்னா எங்கிட்ட இருக்குது பாருங்க. அதாவது 73னா 1/5, 146னா 2/5, 146ஓட ஒரு 73 கூட்டினா 219ன்னு வருது. அப்போ 3 முறை 73 நம்ம கூட்டுறோம். அப்போ 3/5. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, என்னப்பா இது? பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிள். புரியுதா? புரியுதுப்பா. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது 71வது கேள்வி. அநியாயத்துக்கு பல வருடங்களாக இந்த கேள்விகள் கேட்குறாங்க. இது வந்து நான் கொஷின் வந்து இன்ட்ரோவில் படிச்சதால அழகாக நம்ம டைரக்டாக வந்துடுவோம். 6750 ரூபாய். சரிங்களா? அப்போது 6750 ரூபான்றது அசல். இதாக கூட பர்சன்டேஜை பெருகலாம், 10ன்னு கொடுத்துருக்காங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஆண்டை பெருகணும். ஆண்டு எவ்வளோ கொடுத்துருக்கான் அப்படின்னு கேட்டால் ஆண்டு கொடுக்கல, 219 4ன்னு கொடுத்துட்டான். ஸோ 219னா நம்ம போன கணக்கில் பார்த்தோம் 3/5. அவ்வளோதாங்க. இப்போ அடிங்க. ஸோ ஓரஞ்சு 5 ஓரஞ்சு 5. சரிங்களா? மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. போட்டால் 17 வருது, 3 5 5ன்னு வரும். ரைட்டு. மீதி 2 வருது, பக்கத்தில் போடுங்க. ஐயஞ்சு 25, அப்போ 135. இப்போ 135 கூட இந்த 3 பேருக்குன்னா ஆன்சர். 135 135 270. 270 கூட ஒரு 135 கூட்டினா 405. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். பாருங்க, இதாங்க ஸ்டெப்பு, இவ்வளோதான் இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோவா புது புக்கில் கிடையாது. பட் 2014 Group 4 எக்ஸாமில் கேட்டதாலையும் 2023 ஒரு 2-3 எக்ஸாமில் கேட்டதாலையும் இந்த கிளாஸும் நம்ம குரூப் 4ஆக கூட சேர்த்துட்டேன். ஓகேவா? அடுத்தது 73வது ரெண்டாவது கேள்வி ஓ மார்க்குங்க. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு இல்லையா? 1500க்கு 292 நாட்களுக்கு 10% வட்டி சதவிகித தனி வட்டி காண்க. வட்டியை தான் கேட்டிருக்காங்க. ஸோ 292 300 கிட்ட வந்துருச்சு. அப்போ 300 கிட்ட வந்துட்டா நீங்கள் 4/5ன்னு போடணும். நான் இதுவே இன்ட்டு சொல்லிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஆன்சர் போட்டிருப்பீங்க. Option A 220, B 1620, C 125, D 120. சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 2 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? போதுங்க. சப்போஸ் இது எனக்கு தேடி இவ்வளோ தான் இருக்கு, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டினாக இருந்தால் 9442430457, இது 24. சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் WhatsApp பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இந்த என்னது தனி வட்டியில் நாட்களில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க. ஸோ இந்த ஷார்ட்கட் கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். வரலன்னா அனுப்பிச்சுடுங்க. வருது சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் வருதுன்னா நோ ப்ராப்ளம், எனக்கு சொல்லவே தேவையில்லை. ஓகேங்களா? நானும் எல்லாம் தேடி பார்த்து தான் சொல்லிட்டேன். ஏன்னா புது புக்கில் கிடையாது, ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு தான் இந்த ஒரு கணக்கு பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம தனி வட்டி கிட்ட வந்தாச்சு. ஒரு கிளாஸ் பார்த்தாவே முடிஞ்சிருச்சுங்க. மொத்தமே தூக்கி போட்டு அடுத்த டாபிக்கு போயிடலாம். Bye brother and sister.